சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
கவி, என்னாச்சு? ஏன் இதெல்லாம்? என்ன பண்ண கவி?
எனக்கு என்னன்னே தெரியல மணி.
அப்புறம் ஏன் இதெல்லாம்?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
சாமி கண்ணுவ கொலை பண்ணுவேன் நீ மிரட்டினியா?
ஐயோ, அது நான் கோவத்துல பேசின மணி. உண்மைய சொல்றேன், அந்த கொலைக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
சரி, மர்டர் காலையில 11 மணில இருந்து 12 மணிக்குள்ள நடந்திருக்குன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. அந்த டைம்ல நீ எங்க இருந்த?
அது காஞ்சனா ஆபீஸ்ல அவ கூட தான் பேசிட்டு இருந்தேன்.
சரி, அத போலீஸ்ல சொன்னியா?
சொன்னா என்ன பிரயோஜனம்?
நீ கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு போலீஸ்க்கு தெரியும்ல?
நான் சொன்னா போலீஸ் நம்புமா? காஞ்சனா வந்து போலீஸ் கிட்ட நான் அவ கூட ஆபீஸ்ல இருந்த விஷயத்த சொல்லணும், அப்பதான் நம்புவாங்க. ஆனா காஞ்சனா அதை சொல்ல மாட்டா. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? அதான் சொல்லல.
நான் வேணா காஞ்சனா கிட்ட போய் பேசட்டுமா?
நோ, வேண்டாம் மணி. அவ எனக்கு இந்த விஷயத்துல உதவி செய்ய மாட்டா. நான் அவளுக்கு அவ்வளோ கொடுமை பண்ணிருக்கேன். அவ இடத்துல நான் இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவளை பழிவாங்கத்தான் பாப்பேன். இந்த வாய்ப்பை அவ பயன்படுத்திக்குவாளே தவிர எனக்கு சாதகமா சொல்ல மாட்டா. நீ போய் பாக்கறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. வேண்டாம்.
கவி, அப்ப நான் ஒரு நல்ல லாயரா பார்த்து உன்னை வெளியில கொண்டு வரதுக்கு வழி இருக்கான்னு பாக்குறேன்.
ம்.
நான் வரேன் கவி.
மேடம், நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா கவிதாவை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. காஞ்சனா வந்து கோர்ட்ல சாட்சி சொன்னாதான் கவிதாவை காப்பாற்ற முடியும்.
அதத்தான் கவிதா வேண்டாங்கிறாளே, வேற ஏதாவது வழி இருக்கா சொல்லுங்க.
சட்டத்தை பொறுத்தவரையில் சாட்சிகள் ரொம்ப முக்கியமானது. சாமிக்கண்ணை கொல்லணுங்கிற மோட்டிவேஷன் அவங்களுக்கு இருந்திருக்கு. அதை அவங்க ஸ்டாஃபே சாட்சியமா சொல்லியிருக்காங்க. கவிதா பேசின வார்த்தைகள் அவங்களுக்கு எதிராக திரும்பி அதுவே அவங்கள லாக்கப்ல தள்ளிடுச்சு. இதுல சாதகமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கொலையை யாரும் நேரில் பார்க்கல மேடம். அந்த ஒன்றை வச்சே இந்த கேஸை நாம உடைச்சிடலாம். பட் காஞ்சனா வந்து சாட்சி சொன்னாதான் நமக்கு அது சாத்தியப்படும். இல்லைன்னா உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும். அது முடியலன்னா அது வரைக்கும் கவிதா உள்ளதா இருந்தாகணும். மேடம், சாமி கண்ணு வேற விதத்துல கூட செத்துருக்கலாம், ரைட்? எதுக்கும் ஆதாரம் வேணும் இல்லையா? அதுக்கு காஞ்சனாவோட சாட்சி ரொம்ப முக்கியம். அதுதான் மேடம் இந்த கேஸோட போக்கியே திசை திருப்பும்.
Tamil, வாங்க வாங்க, உட்காருங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். அப்புறம் மேடம், இந்த கவிதா கேஸ் விஷயமா யாராவது உங்களை பார்க்க வந்தாங்களா மேடம்?
இல்லையே Tamil.
அப்படி உங்களை யாராவது பார்க்க வந்தாங்கன்னா, ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்க எதுவுமே சொல்லாதீங்க. என்ன நடக்குதுன்னு மட்டும் வேடிக்கை பாருங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்க பேசலனா கவிதாவுக்கு நிச்சயமா தண்டனை கிடைக்கும்.
இல்ல இல்ல Tamil, எனக்கு என்னமோ அவ கொலை பண்ணிருப்பான்னு தோணல.
அவ கொலை பண்ணலனாலும் நிச்சயமா அவளுக்கு தண்டனை கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை உங்களுக்குள்ளே வச்சுங்க. அவ உங்களுக்கு எவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கா, எங்க அண்ணனை எப்படியெல்லாம் சீரழிச்சிருக்கா, அது எல்லாத்துக்கும் சேர்த்துதான் கவிதாவுக்கு இந்த தண்டனையை கடவுள் கொடுத்திருக்காரு. அதை நாம தடுக்க வேண்டாம்.
அதுக்கு
நான் உங்களை பொய் சொல்ல சொல்லல, அதுக்குன்னு உண்மையை மறைக்கவும் சொல்லல. நீங்க எதுவுமே பேசாம இருந்துருங்க. சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். நீங்க நாளைக்கு கோர்ட்ல போய் சாட்சி சொல்லக்கூடாது. கவிதா இந்த தண்டனையை அனுபவிக்கணும்.
Tamil, நான் இதை பத்தி யோசிக்கணும்.
இதுல என்னம்மா யோசிக்கிற? Tamil குமரன் சொல்றதான் சரி. நீ கோர்ட்டுக்கும் வராத, சாட்சியும் சொல்லாத. பேசாம குழந்தை கூட்டிட்டு வெளியூர் எங்க டூர் போயிரு. அந்த கவிதா ஆடின ஆட்டத்துக்கு இந்த தண்டனை தேவைதான்.
ஆமா காஞ்சனா, உனக்கு அவ எவ்வளவு கொடுமைகளை பண்ணிருக்கா. உன்னை நிம்மதியா தூங்க விடாம பண்ணிட்டாளே பாவி.
அந்த கவிதா பண்ண கொடுமைகளுக்கெல்லாம் நீ அவளை பழி வாங்க வேண்டாம். உன்னை நான் பழி வாங்கவும் சொல்லல. ஆனா தமிழ்குமரன் சொல்ற மாதிரி செய். நீ எதுலையுமே தலையிடாத, எதுவுமே பேச வேணாம். ஒன்னு தெரிஞ்சுக்க தங்கச்சி, அந்த கவிதா கழுத்துல யாரும் மணி கட்டல, அந்த ஆண்டவனா பார்த்து கட்டியிருக்கான். அதை நீ சாட்சி சொல்லி கெடுத்துறாத.
அண்ணன் சொல்றது கேளு காஞ்சனா. தமிழ்குமரனும் அவ்வளவு தூரம் சொல்லியிருக்காருல. பாவி, அந்த கவிதாவுக்கு இப்பாவது புத்தி வரட்டும். நீ கொஞ்சம் பேசாம இரு.
நீ யாரு, எப்படிப்பட்டவன் நேத்து நைட்டே எங்க அண்ணன் உன் வண்டவாளத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாரு. இனிமேலும் பத்தினி வேஷம் போடாத. இதோ பாரு ஆதாரம்.
வீட்டை விட்டு வெளியில போ.
நீ டைமுக்கு பணம் கட்டலனா உன் ஜாதகம் மாறிடும். போன தடவை நீ ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் என்னமோ நான் தான். ஆனா எந்த தடவையும் நீ ஜெயிலுக்கு போவ, அதுக்கு காரணம் நீயா தான் இருப்ப, ஞாபகம் வச்சுக்கோ.
நீயே கொடுத்துரு. கொடு, வாங்கிக்கம்மா.
ஐயா, சாமி கண்ணை கொலை பண்ண அந்த நேரத்துல கவிதா என் ஆஃபீஸ்ல என் கூட தான் பேசிட்டு இருந்தா.
குறிப்பிட்ட நேரத்தில் நீங்களும் கவிதாவும் பேசிக்கொண்டு இருந்ததற்கு ஆதாரம் ஏதும் இருக்கிறதா?
இருக்குங்கய்யா. எங்க ஆஃபீஸ்ல டைம் நோட் பண்ற சிஸ்டம் இருக்கு. ஆஃபீஸ்க்கு யார் வந்தாலும் எத்தனை மணிக்கு உள்ள வந்தாங்க, அவங்க பேரு, அட்ரஸ் எல்லாமே நோட் பண்ணணும். அதே மாதிரி ஆஃபீஸை விட்டு வெளியே போகும்போது அவங்க எத்தனை மணிக்கு போறாங்கங்கிறதையும் நோட் பண்ணி சைன் பண்ணணும். அதே மாதிரி கார் பார்க்கிங் டோக்கன்ல இன் டைம் அவுட் டைம் ரெண்டையுமே நோட் பண்ணணும்.
Your honour, கவிதாவோட கார் நம்பரும் அவங்க உள்ள வந்துட்டு போன இன் அவுட் டைமும்.
சாமிக்கண்ணு கொலை செய்யப்பட்ட நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் காஞ்சனா பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸ் நிறுவனத்தில் திருமதி காஞ்சனாவுடன் தான் இருந்தார் என்பதற்கு போதிய ஆதாரம் இருப்பதால் இந்த கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட கவிதாவுக்கு தொடர்பிருக்க சாத்தியமில்லை என்று கருதி சாமிக்கண்ணுவின் மரணம் பற்றிய முழு விபரம் தெரியும் வரையிலும் கவிதாவை ஜாமீனில் விடுதலை செய்து உத்தரவிடுகிறேன்.
வித்யா, இங்க என்ன நின்றுட்டு இருக்க?
செருப்பு அறுந்து போச்சு, வெயில்ல நடக்கவே முடியல, வெயில் கொளுத்தி எடுக்குது.
சரி வா, சைக்கிள் உட்காரு, எங்க போகணுமா விட்டுறேன்.
வேணாம் வேணாம், நானே போய்க்கிறேன் பாஸ்கர்.
என்ன பேசுற? அடிக்கிற வெயில்ல ரோட்ல தாரே உருகிட்டு இருக்கு, பேசாம சைக்கிள் உட்காரு.
இல்ல பாஸ்கர், யாராவது பார்த்தாங்கன்னா தப்பா பேசுவாங்க, எதுக்கு அனாவசியமான பேச்சு?
வித்யா, நம்மளை பத்தி நமக்கு தெரியும். பேசுறவங்க ஒண்ணுமே இல்லைனாலும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. உண்மையா இருக்கிற நமக்கு அது ஏன் உறுத்தணும்?
ஓகே ஓகே, நான் வரேன், போதுமா?
ஓகே.
வா.
வெறும் வாய்க்கு அவல் கிடைச்சிடுச்சு, மெல்ல வேண்டியதுதான்.
அந்த தெய்வான நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேக்குறா. நாண்டுகிட்டு சாகலாம் போல இருக்கு. அந்த டெய்லர் பையனோட சுத்துறத பாத்தேங்கிறா. இத பாரு, இது உனக்கு வேணா அசிங்கம் இல்லாம இருக்கலாம், ஆனா இது எங்களுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு.
ஊர்ல 1000 பேர் 1000 விதமா பேசுவாங்க, ஆனா நாம தான் நம்ம மனசை சுத்தமா வச்சுக்கணும். மனசுல அழுக்கு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தப்பா தான் தெரியும்.
நீ பாடம் நடத்தி போறோம். இனிமே உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? நீ உன் வழியில போ, நாங்கள் எங்கள் வழியில போகிறோம். நீ யாருக்கு அரங்க மாட்டோமா? நான் இனிமேல் பிரச்சனை பண்ண விரும்பலை. நம்ம ரெண்டு பேரும் பிரியது நல்லது. ஏன்னா இனிமேல் இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. வீட்டை விட்டு வெளியே போ.
என்னால இந்த வீட்டை விட்டு போக முடியாது. நான் எந்த தப்பும் பண்ணல.
தப்பு நீ ஒன்றும் பண்ணலாமா? நான் தான் பண்ணேன். இது பார், இனிமே நீ என் மனைவியே இல்லை. இந்த வீட்டில் உனக்கு எந்த உரிமையும் இல்லை.
அது எப்படி நீங்க சொல்வீங்க? வேணும்னா வாங்குறதுக்கும் வேண்டாம்னா விற்கிறதுக்கும் நான் என்ன மாடா? இந்த வீட்டு ரேஷன் கார்டுல கூட மனைவிங்கிற இடத்துல என் பேர் இருக்கு, ஓட்டர் லிஸ்ட்லயும் என் பேர் இருக்கு. அரசாங்கமே எனக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கும் போது என்ன இந்த வீட்டை விட்டு போன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
அப்ப நீ இங்கே இருந்து ஹிம்சை பண்ண போறியா?
நான் அப்படி சொல்லல. கமலியா அவ புருஷனோட சேர்த்து வைக்கணும். சித்ராவுக்கும் பரணிக்கும் அம்மா இல்லாத குறைய தீர்த்து அவங்கள நல்லபடியா வளர்த்து ஆளாக்கி அவங்கள ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும். இந்த கடமையெல்லாம் முடிக்கிற வரைக்கும் நான் நீங்க சொல்றத பத்தி யோசிக்க கூட முடியாது. அதுக்கப்புறம் வேணா யோசிச்சு பாக்குறேன். அது வரைக்கும் யாராலையும் என்ன அசைக்க கூட முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்னன்னு இவ்வளவு ஒண்ணுமே பண்ண முடியாது போல இருக்கே.
ஐயோ, இன்னொரு லெட்ரு.
ஐயோ, இதோட 8 லெட்டருக்கு மேல ஆச்சு.
மீதி எல்லாம் எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே. புள்ள பூச்சியை மடியில கட்டிட்டு குத்துதே கொடையதானே என்ன லாபம்? ச்சே.
டேய் பரணி, கண்ணாடி குடுறா. இருக்கிற முடியெல்லாம் சீவி சீவி எடுத்துருவ போல இருக்கு. நான் தலை வாரிக்கிட்டு இருக்கேன் தெரியுதுல. நீ வேணா அப்பா கிட்ட கேட்டுக்கோ.
ஏய் ஏய், ஏன் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? அது என்ன உங்க அப்பா எங்க அப்பான்னு கிட்ட? முதல்ல கண்ணாடியை குடுறா.
கண்ணாடி குடு கண்ணாடி குடுனா நான் தலை வாரிக்கிட்டு இருக்கிறேன்ல.
ஓ அப்படிங்களா சார்? பாருங்க சார் பாருங்க, ரொம்ப வாய் ஜாஸ்தி தான்.
என்ன இன்னும் கிளம்பலையா?
கிளம்பிக்கிட்டே இருக்கேன்.
டிஃபன் சாப்பிட்டாச்சா?
ம்.
கமலி சீக்கிரம் ரெடி பண்ணு.
ஆ இதோ.
சரி அப்ப நான் கிளம்புறேன்.
ம்.
பாய்டா பரணி.
அம்மா,
என்னடா?
ராத்திரி நீங்கள் அப்பா கிட்ட தைரியமாக ஏற்று பேசினதை நாங்கள் கேட்டோம். எங்களுக்காக இந்த வீட்டிலே இருப்பேன்னு சொன்னீங்களே, ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஏய் என்ன இது, அம்மா கிட்ட போய் thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு?
அப்பாவே இந்த வீட்டு சிறையில இருந்து போன்னு சொல்றப்ப நீங்க ஏன் எங்களுக்காக இருக்கணும்? எங்களுக்காக நீங்க ஏன் கஷ்டப்படணும்?
உங்க 3 பேர் முகத்திலையும் நிரந்தரமான சந்தோஷத்தை பாக்குற வரைக்கும் நான் அதை பத்தி யோசிக்கவே மாட்டேன். நீங்க 3 பேரும் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு இந்த வீடு சிறை இல்லை.
அம்மா,
உன்னை உன் புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும். பரணியும் சித்ராவையும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். உங்க எல்லாரையும் விட்டுட்டு அவ்வளவு சீக்கிரம் நான் போயிடுவேனா என்ன? நிச்சயமா போக மாட்டேன்.
ஏண்டா ராஸ்கல், ஊரா முண்டாட்டி உன் சைக்கிள்ல வச்சு சுத்துறது உனக்கு அவ்வளவு இனிப்பா இருக்கா? ஊர்ல பாக்குறவங்க எவ்வளவு கேவலமா நினைப்பாங்க என்ன?
சார் தயவு செஞ்சு அவசரப்பட்டு வார்த்தை விட்டுறாதீங்க சார். வித்யா இப்பதான் உங்களுக்கு மனைவி. நாங்கள் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டு இருக்கோம்.
அதனால கேப்பார் கேள்வி இல்லாம கண்டபடி கண்ட நேரத்தை சைக்கிள்ல பின்னால வச்சுன்னு சுத்துவியா?
இங்கே பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தப்பான நேரத்தில் சுத்தல சார். வித்யா செருப்பு இருந்ததால வெயில நடக்க முடியாமல் சிரமப்பட்டுட்டு இருந்தா, அதனால சைக்கிளை கூட்டிட்டு போனேன் சார். இங்கே பாருங்க, தப்பான நோக்கத்தில் பார்த்தா தப்பாக தான் தெரியும் சார்.
இதை நான் நம்பணும்.
நம்புறதும் நம்பாததும் உங்கள் இஷ்டம். எங்கள் பழக்கத்தில் எந்த விதமான கெட்ட நோக்கமும் இல்லை. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
டாய் டாய் டாய், என் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ அவளை காதலிச்ச விஷயம் எனக்கு நல்லா தெரியும். என் கல்யாணத்துக்கு முன்னாடி அவ உன்னை ஏத்துக்கல. இப்போ உங்கள்கிட்ட சுத்துறதால அவ என்ன புருஷனை ஏத்துக்கல.
சார் ப்ளீஸ் அசிங்கமாக பேசாதீங்க.
உன்ன மாதிரி பசங்க எனக்கு தெரியாதா? அவளை நீ காதலிக்கும் போது அவ ஒத்துக்கல. இப்போ என்ன கல்யாணம் பண்ண அப்புறம் உனக்கு வசதியா போச்சா?
ச்சே,
டாய், எங்க ஓடுற? அடுத்த முன்னாடி காதலிக்க ரொம்ப ஈஸியா இருக்கோ?
இங்கே பாருங்க, வேண்டாம் சார் ப்ளீஸ்.
என்னடா முறைக்கிற?
இது வரைக்கும் என் மனசில் இந்த மாதிரி தப்பான எண்ணம் இல்லை. இந்த மாதிரிலாம் பேசி எனக்குள்ள இந்த மாதிரி தப்பான எண்ணத்தை விதைச்சிடாதீங்க.
ஏண்டா டேய், எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கிட்டே வந்து என் பொண்டாட்டியை காதலிக்க தைரியம் உனக்கு வரும்னு சொல்லுவ. உயிரோடு இருந்தால் தானே உனக்கு என்ன வரும்? எப்படி உயிரோடு இருக்கேன்னு பார்க்கறேன்.